அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயாலும் பிறன் போல நோக்கப்படுங்கிறான் வள்ளுவன். அவன் என்ன சொல்கிறான் வள்ளுவன்? இப்போ திருநெல்வேலின்னு வச்சுக்கணும், ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வீட்டு பிள்ளை கோயில் முன்னால் உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை. அந்த பையனோட அம்மா கோயிலுக்கு வரா தினசரி. அவள் ஆடிக்காரில் வரா. இப்போ அதானே பெரிய பணக்காரங்கார், என்ன பூபதி ஆடிக்கார், அது 1.5 கோடி ரூபாங்க அங்கே இருக்கட்டும். சோத்துக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கான், அது ஒரு பக்கம் விட்டுருவான். அவன் ஓட்டு போடுறதுக்கு மட்டும் அவனை வச்சுக்கணும், நம்ம மற்றக்கெல்லாம் அவனை. அப்போ அந்த அம்மா வந்து இறங்கி போகுது. மூத்த மகன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான், திரும்பியே பார்க்காம கோயிலுக்குள்ளே போகுது. அது பாட்டு சாமி கும்பிட்டு வெளியே போகுது. ஒரு தடவை கோயிலில் பூஜை பண்ணுற அந்த ஆதிசைவர் கேட்குறான், அம்மா வாசலில் பரந்தாமன் உட்காந்துருக்காருன்னு. யார் பரந்தாமன் கேட்குது அந்த அம்மா. அம்மா நம்ம மூத்த மகன் இல்லையே, எனக்கு ஒரு மூத்த மகன் கிடையாதேங்குது அது. இல்லைம்மா பிச்சை எடுக்கிறாரு, உங்களுக்கு சங்கடமா இல்லையா? இல்லைப்பா, அவனுக்கு 100 கோடி ரூபா கொடுத்தோம். அந்த 100 கோடி ரூபாய்க்கு 4 பள்ளிக்கூடம் கட்டி 5 ஏழைகளுக்கு சோறு போட்டு அநாத நிலையம் கட்டி அவன் அழிஞ்சிருந்தான்னு வச்சுக்க, அப்படி வறுமை அவனுக்கு வந்துருன்னு வச்சுக்க, அவனை என் பிள்ளைன்னு நான் சொல்லுவேன். குடிச்சு ஊரில் இருக்கிற பல பெண்கள் வாழ்க்கையை சீரழிச்சு அந்த பயலுக்கு வறுமை வந்திருக்கு. அப்படி வறுமை வந்ததுனால நான் பெத்தவன் இல்லாமன்னு பெற்றதாயே எது அறம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தவனை புறக்கணிப்பான்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். நம்ம தான் அவரை சிலையாக்கிட்டோம், கோட்டம் கட்டிட்டோம், உயரமாக சிலை வச்சிட்டோம், ஆனால் குரலை விட்டுட்டோம். அதுதான் கூடாதுங்கிறோம். இப்போ சந்திரசேகர் வந்து எனக்கு காற்று கிடக்கு எதுக்குன்னா, ஐயா நான் ஏற்காட்டில் ரூம் போட்டு தந்துடுறேன், எனக்கு திருக்குறளுக்கு முழுமையும் நீங்கள் உரை எழுதி தரணும், இல்லை பேசியாவது தரணுங்கிறார். இப்படி நல்ல பிள்ளைகளும் என் கூட இருக்குது. அதான் அறம் சார்ந்த அறிவியல். ஏன் அணுகுண்டு வந்து அறிவியலின் திறன் தான். ஆனால் அதானே ஜப்பான் அழிச்சது. ஆனால் அழிஞ்ச ஜப்பான் மீண்டு வந்துடுதே மேலே. இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது தானே முத முதல்ல அணுகுண்டு புத்தர் சிரிக்கிறார்னு ஒரு அணுகுண்டை வெடிச்சது. அமெரிக்காக்காரனுக்கே தெரியல. முத முதல்ல உலகத்தில் நம்மளை பாராட்டு நாடு சோவியத் நாடு மட்டும்தான் இந்தியா அணுகுண்டு வெடித்திருக்குன்னு பாராட்டுச்சு. அது இப்போ நான் அணுகுண்டு வெடித்தேன்னு சொன்னால் கூட நம்புவான் போல தெரியுது. நம்ம நாட்டு நிலைமை அப்படி இருக்கு. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போங்கிற பாரதி என்ன சொல்றான்? ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தவராயினும். பாரதி என்ன சொல்றான்? ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டோங்கிறான். எதுக்குன்னு? இந்தியனா பிறந்துட்டா இதுவே உலகத்தில் உயர்ந்த குலண்டா, இதில் எப்படிடா ஜாதியும் மதமும் இருக்குங்க. பாரதியை படித்தோம். நானும் இத்தனை வயசு வரை பேசிட்டேன். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரும்போது மரணத்தை விரும்பினேன். எங்கள் அம்மா டிக்கெட்லாம் கொடுத்துட்டா. ஆனால் அந்த வாழப்பாடி டாக்டர் மோதிலால் என்னை காப்பாற்றிட்டான். எங்கள் ஊர் டாக்டர்லாம் கொல்லணும் தான் முயற்சி பண்ணான்.
இவனை கொன்றுணும், ஊருக்கு இடைஞ்சலாக இருக்கான், எப்போ பார்த்தாலும் புத்தி சொல்லுவான் அப்படின்னு. இவ்வளோ நீளம் தோழர் மருந்தாள் இருந்தானும். மோதிலால் வந்து தான் எல்லாம் வேண்டாம் ஐயா, மருந்து வியாபாரிகள் ஆகிட்டான், அந்த 4 மாத்திரை சாப்பிடுங்கன்னு எழுதி தந்தார். அது மட்டும் இல்லை, இவர் சொல்லி விவேக்னு சேலத்தில் வந்து ஒரு ஐயங்கார் பையன் அவ்வளோ மாத்திரையும் மாதந்தோறும் அனுப்பிச்சிட்டு இருக்காரு, பணம் வேண்டாம் ஐயான்னு. தமிழ் தாய் என்னை எங்கே கொண்டு வச்சிருக்கா பாருங்க. அதில் இன்னொன்று கூட நினைக்கிறேன், இந்த ஈரோட்டு பொதுமக்களை இன்னொரு முறை சந்திக்க வேண்டும் என்று இறைவன் கருதியதனால் என்னை உயிரோடு வைத்திருக்கிறான் என்று கூட நினைக்கிறேன். அன்றைக்கி மேட்டுப்பாளையத்தில் பாதுஷாட்ட சொன்னேன், ஈரோட்டில் நடக்கிற பொழுதே நீ நடத்தாத, வேறு நாளில் நடத்துப்பா. எனக்கு ஒரு சங்கடம், எங்கேயா போனால் தவறுனா சொல்லிடுறேன், அது பலர் பகையாயிடுறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் உண்மையை சொல்லணுமா இல்லையா ஐயா? இது நம்ம நாடுன்னு தெரியுது, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உடமையாம் என்பதறிந்தோம், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்வோம், பரிபூரணுக்கே அடிமை செய்து வாழ்வோம்னு தாழ்த்தப்பட்டவர்களாக, நம்மால் தாழ்த்தப்பட்டவர்களாக வைத்த பள்ளர் குலத்து பிள்ளைகள் பள்ளுப்பாடல் பாடுவதாக பாரதி எழுதலாம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அதில் என்ன சொல்றான்? எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. அடுத்த வார்த்தை, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே இது தரணிக்கெல்லாம். அது என்ன, அவனுக்கு என்ன சந்தேகம் வருது? சுதந்திரம் வந்துட்டுன்னு எல்லாரும் சொல்லுவான், நம்ம எல்லாரும் சமம்னு சொல்லுவான். ஆனால் இதை நம்ம உலகத்துக்கு சொல்லிட்டாதான் அந்த மாத்து மலை என்ன சொன்னான், சங்கு கொண்டே வெற்றி ஊதிய தரணிக்கெல்லாம் எடுத்து ஐநா சபையில் போய் இதை சொல்லிடணுங்கிறான். ஆனால் நான் என்ன ஜாதின்னு தெரியுதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணதானுவோ. என்ன சந்திரசேகர் சந்திரசேகர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், ஐயா என்ன ஆட்கள்னு கேட்டிருக்கான். அவர் சொல்றாரு, அதான் ஐயா எங்களுக்கு புரியாமல் ரொம்ப நாளாக பின்னாலே போயிட்டு இருக்கோம், அவர் என்னன்னே காட்ட மாட்டேங்கிறாரு. யார் யா இது? இந்த வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாமல் எந்த மாணவனுக்கும் பள்ளிக்கூடத்தில் இடம் இல்லையே, சேர்க்க மாட்டேங்கிறாங்களே. Forward backward. நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், ராஜீவ்காந்தி நான் சொன்னேன், neither forward nor backward, we are நான் ஆக்வேர்டு பொசிஷன் சொன்னேன். ஃபார்வேர்டு தோணு ரொம்ப மோசமாக போச்சே. ஒன்று தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நாம் இருக்கும் நாடு நமதுன்னு நமக்கு தெரியுதா முதல்ல? ஏன்னா அதே பாரதி தான் சொல்கிறான், படித்தவன் சூதும் பாவமும் பண்ணா போவான் போவான் ஐயோன்னு போவாங்கிறான். படித்தவங்க தானே எல்லா பதவியிலும் இருக்கான், வெக்கமே படாமல் தப்பு பண்ணுறானே. நாணம் வரணும் இல்லையா? இப்போ நமக்கு ஒரு தவறு செய்கிற சூழல் ஏற்பட்டுன்னா நாணப்பட்டு ஒதுங்கிடுறோம். அதில் இருந்து நாணமே பட மாட்டேக்கானே. ஆனால் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, ஃபுல் சூட்டு கோட்டெலாம் போட்டிருக்கான், தப்பாக இருக்கான். ஆனால் அந்த கிராமத்தில் ஒத்த வெட்டியோட இருக்க போய் ஒழுக்கமாக இருக்கான். இங்கே அதான் சங்கடம். அவன்கிட்ட கேட்டேன், நீ எப்படா ஒழுக்கமாக இருக்கேன்னு. எனக்கு ஆசையே இல்லை சாமி, ஒழுக்கமாக இருக்கேங்க. இவனுக்கு அந்த எல்சிடி வாங்க வேண்டியிருக்கு கேட்டீங்களா? அப்புறம் அந்த LKS jewellers, Chemmanur jewellers, Kumaran jewellers, அந்த விளம்பரம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது தோழர். ஒரு நடிகை ஒரு 1000 பவுன் போட்டெலாம் காட்டுறான்.
தாலிக்கு தங்கம் இருக்காத நாட்டில் ஏழை ஒழுக்கமாக இருக்கான். அவனுக்கு ஆசைகள் அதிகம் இல்லை, துன்பம் இல்லை. ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள். நான் திருமூலர். கடவுள் மேலே கூட ஆசை வைக்காத அந்த ஆசையுமே அறுத்துருன்னு சொல்லி கொடுத்த நாடு இந்த நாடு. ஆசைப்படுறானே. ஐயா வந்து ராமகிருஷ்ண மிஷனில் இங்கே பெருநாயக்கன் பாளையத்தில் படித்தாங்க. அந்த சாமி என்ன ஒரு தடவையும் கூப்பிடுவார். அவர் யார் பெரியவர் ஒருத்தர் இருந்தார், இறந்து போனார். வந்தேனா ஒரு முறை எல்லா பெரிய ஆளும் இந்த கிரண் பேடி, அப்புறம் நம்ம பழைய தேர்தல் கமிஷன் கிருஷ்ணமூர்த்தி, அப்படி எல்லாருமே பேசின ஒரு தடவை நானும் அதில் பேசினேன். ஆனால் அவங்கெல்லாம் கவர்னர் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறது? நீங்கள் ஆளுநர் அதுக்கு பேர் இல்லையா தமிழில் ஆளுநர். ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு ஒரு தடவை கேட்டாங்க. என்னென்ன ஆளுநர் எதுக்கு ஆட்டுக்கு? நான் என்ன கேட்கேன், ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னா அது ஆட்டுகிட்ட எல்லாம் போய் கேட்கணும். அது அது அந்த வீட்டை வழக்கமாக அதை அறம் சார்ந்தன்னு தோழர் சொன்னது பட்டுப்பட்டு சொல்வாங்க. இறைவோடு மனிதருக்கு இரையாகும் வெள்ளாடே, இதுதான் உலகம், வீண் அனுதாபம் கண்டு நீ ஒரு நாளும் நம்பிடாதே. அது ஆட்டுக்கா சொன்னான், ஏழை மக்களுக்கு தானே சொன்னான். இறைவோடு மனிதருக்கு காமராஜர் இயல்பாக சொன்னார் ஒரு கூட்டத்தில். ஒரு ஊரில் ஒரு பெரிய பண்ணையார் இருந்தான். ஊரில் எவன் வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் அவர் செலவு தான், யாருக்குனாலும் சாப்பாடு அவர் தான் போட்டுட்டு இருந்தார். அந்த ஊர்லேருந்து ஒரு பையன் வெளிநாட்டில் போய் நிறைய பணம் சம்பாதிச்சு வந்தான். அவனும் இதே மாதிரி போட ஆரம்பித்தான். இவர் அவனை கொலை பண்ணிட்டார். ஏன்னா நான் மட்டும்தான் போடணும், என்கிட்ட மட்டும்தான் அந்த ஊர் அடிமையாக இருக்கணும், நீ எப்படா அடிமைப்படுத்தலாம்னாருன்னு அவர் காமராஜுக்கு தெரிஞ்ச சோசியலிசம். அப்படித்தான் நடக்குது. இப்போ நான்லாம் தைரியமாக பேசுகிறேன்னா ஒன்றும் இல்லை, செத்து போகணும்னு எனக்கு உறுதியாக தெரியுது. நான் படித்த தமிழ் எனக்கு சொல்லிக் கொடுக்குது. நெருநாள் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. வள்ளுவர் சொல்றாரு, உலகத்துக்கு என்ன சாமி பெருமைன்னு கேட்டால் நேற்று இருந்தவன் பல பேர் இல்லை, ஆனால் உலகம் இருக்குன்னார். ஐயாட்ட பக்கத்தில் அவங்க கேட்டோடனே மகிழ்ச்சியாக இருந்தது. ஆண்டாள் கோயிலெல்லாம் அவங்க தான் பணி செஞ்சுருக்காங்க, அணையெல்லாம் கட்டியிருக்காங்க, உடையலைங்கிறாங்க. உடைஞ்சாத்தானே திரும்ப நாங்கள் அதுக்கு கான்ட்ராக்ட் விட முடியும். இப்படியும் இருக்காங்க நாட்டில் நல்ல ஆட்களும் அவங்க அப்பா காலத்துலேருந்து. இல்லைன்னா பேச்சு போட்டிக்கு யார் பள்ளிக்கூடம் தருவாங்க? அது மாதிரி இவரை பார்த்து நான் என்ன நினச்சேனோ அதை அவரும் நினச்சிருக்காரு. எப்படி இந்த ஆள் இவ்வளோ உழைக்கிறாருன்னு. இதெல்லாம் சில பேருக்கு தான் பாய்க்கும், எல்லாருக்குமே. நீங்கள் காமராஜர் வயசுக்கெல்லாம் அவர் உழைச்ச உழைப்பை பார்த்தா எனக்கு இவரை பார்க்கும்போது பெருந்தலைவர் காமராஜர் தான் நினைவுக்கு வருவார். நான் ஸ்டாலின் குணசேனை பார்க்குறப்ப ராமநாதபுரத்தில் கடுமையான வெள்ளம். நான் மதுரையில் அவரோடு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன். ராமநாதபுரத்துக்கு போகணுன்ட்டார். அரசு காரில் போயிட்டுருக்கோம். ஒரு பாலம் உடஞ்சி விழுந்துட்டு கண் முன்னால். ஐஏஎஸ் அதிகாரிகள் அதான் சமயம்ட்டு காமராஜர் சொல்கிறாங்க, பாலம் உடஞ்சிட்டியா, நீங்கள் போங்க, நாங்கள் போய் பார்த்து வரோம்னு. பாலம் உடஞ்சான்னா நான் தானே முதலமைச்சர், நீ அதிகாரி தானே, அவன் என்ன தானே எதிர்பார்ப்பான், கைத்தை கட்டு நடந்து போயிருவான்னு ஏட்ட புலவா அவனுக்கு நீச்சல் தெரியுமான்னார். தெரியும்னு கூட்டு போயிட்டார்.
பாலம் உடைஞ்சிருக்கு, போயிட்டாரா வெள்ளத்தை தாண்டி. அப்போ அண்ணா எழுதினார் திராவிட நாட்டில், ராமநாதபுரம் மாவட்டத்து மக்கள் வெள்ளத்திலே சிக்கி தவிக்கிறார் என்று வருத்தப்பட்டேன் உடன்பிறப்பே, மனம் நிறைந்தது, ஏழைகளின் தலைவன் காமராஜர் அங்கே இருக்கிறார், எனக்கு கவலை இல்லைன்னு. இப்போ என்னையே திட்டுதான் கூட, உண்மை சொன்னால் திட்டுறாங்க. அதில் எனக்கு இன்னொரு பேர் தலைவர் தோழர், அவன் என்ன பெரியார் மாதிரி பேசுறாங்க, அது என்ன தெரியுது, பெரியார் உண்மையவே பேசியிருக்காருன்னு எனக்கு அப்போ தான் தெரியுது. உண்மை பேசுனா பெரியாருங்க பார்த்தீங்களா ஃபாதர்? பாருங்க, ஃபாதர் பெஞ்சமின் கம்பத்துலேருந்து வந்திருக்காங்க, நேற்று வந்து காத்திருக்காங்க. இங்கே நிறைய பிள்ளைகள் வந்திருக்காங்க. நான் எல்லாருக்குமே சீட்டு வாங்கி கொடுக்க முடியும் உங்கள்கிட்ட. எனக்கே சீட்டு கொடுக்க மாட்டேங்கானுவா, உங்களுக்கு எப்படி சீட்டு வாங்கி கொடுக்கணும்?